HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? மகிழூராம் ஏரியா நாகபுரம் மச்சான். ஜலவாறு தெரியுது அந்த அப்சார் வீடு. வீடு வளவை கொடுக்க போறாங்களா மச்சான். இதுக்கு முன்னாடி பாருங்க, அது சில்லற கடையா ஒரு பில்டிங் ஒன்று தெரியுதா? அந்த இதுக்கு பக்கத்துல இருக்கு மச்சான். இது வந்து மட்டக்களப்பு மாவட்டம். இதில் பாருங்க, புதுசா வீடு கட்டிக்காங்க மச்சான், கொடுக்க போறாங்களாம். பெயிண்ட் அடிச்சாப்புல இருக்கு, நல்லா எல்லாம் முடிஞ்சிருக்கு மச்சான். புதுசா தென்னம்பிள்ளை வச்சுக்காங்க பார்த்தீங்களா? இது காணி வந்து மச்சான் கிட்டத்தட்ட 20 பேஜஸ் இருக்கு. அது அடிவைப்பெல்லாம் இருக்கு, தண்ணியெல்லாம் எடுத்துருக்கிறாங்க. இங்க பாருங்க மச்சான், முகப்பை பாருங்க. கிட்டத்தட்ட உயரமான அத்திவாரம், நீளத்துல இது எத்தனை அடி என்று தெரியல மச்சான். பாத்ரூம் இருக்கு, வழியாக டாய்லெட் இருக்கு. சரியா மச்சான்? ஏற்கனவே இதை வீடியோ ஓட்டினா கிட்டத்தட்ட 2.5 கிழமை இருக்கும், ஒரு 3 கிழமை இருக்கும் மச்சான். இப்ப என்னன்னு சொன்னா அது எடுக்க போற காரணம் விலை குறைஞ்சிருக்கு மச்சான். மலிவா என்ன மலிவா கொடுக்க போறாங்க. இப்ப மலிவுன்னு சொன்னா சொன்ன விலையோட 45 லட்சம் குறைஞ்சிருக்கு மச்சான். தேவையானாக்கள் எடுக்கலாம் பாருங்க. இடத்த மேலுக்கு பாருங்க மச்சான், பூசண மாதிரி துறந்து போகும். சரியா? பாருங்க மச்சான், ஹோல் எல்பாட்டுல ஹோல். சரியா? ஏணிப்படி மேலுக்கும் போகலாம். 3 தட்டுல ஏணிப்படி போட்டிருக்காங்க. மேலுக்கும் கம்பி போட்டு செஞ்சிருக்காங்க மச்சான். மேலுக்கு நீங்க கட்டலாம். ரெண்டா மூணா எடுத்து வச்சிருக்காங்க. இஞ்சால சாமியார அந்தார மச்சான் துறப்பு இல்லையா? சரியா மச்சான்? அதே மாதிரி இஞ்சால ஒரு பெட்ரூம் பாத்தீங்களா தெரியுத பெட்ரூம், பெரிய பெட்ரூம் மச்சான். இஞ்சால வந்து போகுது பெரிய பாத்ரூம் மச்சான். சரியா? இந்த பாத்ரூம் நீளத்துல போகுது கிட்டத்தட்ட 12 அடி. இந்த பாத்ரூம் மட்டும்தான் இந்த வேலை முடியல. சரியா மச்சான்? இஞ்சால பாருங்க கிச்சன் கீழுக்கு மாவுள் பதிக்கலையா, மற்ற வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. சரியா மச்சான்? பாருங்க, மற்ற ஹோல் பக்கம் மாவுள் அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்லவா? இது மச்சான் குறைஞ்சிருக்கு. மலிவு மலிவு நல்ல ஒரு இடம். மகிழூர் நாகபுரம் மட்டக்களப்புல இருக்கு. மட்டக்களப்பு மாவட்டம் அந்த இடத்துல இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னா ஏற்கனவே சொன்னதோட 45 லட்சம் குறைஞ்சிருக்கு. ஃபைனல் விலையை சொல்லுவேனாம், தொடர்பு கொள்ளுங்க மச்சான். தேவையானாக்கள் சீக்கிரமா எடுக்க பாருங்களாம். சரியா? டக்குன்னு கொடுத்து தங்கிய போறாங்களாம். அதான நடக்க போகுது. சரி மச்சான் பாருங்க, 20 பேஜஸ். ஓகே, இந்த அலையும் பெரிய வீடா, அங்காலையும் பெரிய வீடா மச்சான். அந்த ஏரியாவில் அங்க பாருங்க, அந்த இதுலயும் பெரிய வீடு, இஞ்சால பெரிய கடையா. சரி மச்சான், ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. பாருங்க, சூப்பரா தூண் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? சட்டப்படி மச்சான் எல்லாம் முதிர கதவு தானா, முதிர நிலையா, பெரிய உயரமான வீடா. ஓகே பாருங்க.